வரையில்லா வரங்களினால் எம்மை நாள்தோறும் வளப்படுத்தும் வானக தந்தையே இறைவா, 2024 என்ற இந்த புதிய ஆண்டை எமக்கு கொடையாக கொடுத்து உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் அதில் பிரவேசிக்கச் செய்த உமக்கு நெஞ்சார்ந்த நன்றி நவல்கின்றோம். தொடக்க நூல் இயல் 9 இறை சொற்றொடர்கள் 13-25 வானவில்லை ஒரு புதிய துவக்கம் மற்றும் உடன்படிக்கையின் அடையாளமாக நோவாவிற்கு தந்தீரே. இதோ ஆண்டின் முதல் நாளாகிய இன்று உம் பிள்ளைகளாகிய நாங்களும் உமது தெய்வீக அருட்காவலை நாடுகின்றோம். இந்த ஆண்டை முன்னிட்டு நாங்கள் எடுத்திருக்கும் புதிய தீர்மானங்களை ஆசீர்வாதம் அருளும் உம் கரங்களில் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் குடும்பங்களை, பிள்ளைகளை நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுமாறு ஜெபிக்கின்றோம். எங்களின் தொழில், வேலை, வியாபாரம் அனைத்தும் இவ்வருடம் அபிவிருத்தி அடையும்படி நீரே கிருபை செய்தருளும். எமது பிள்ளைகளின் படிப்பை, எதிர்காலத்தை பரிபூரணமாக ஆசீர்வதியும். நாங்கள் பயணம் செய்யும் போது உமது காவல் தூதர்களின் துணை கொண்டு எம்மை சூழ்ந்து பாதுகாத்தருளும். இந்த புதிய ஆண்டு முழுவதும் ஆசீர்வாதமும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஆண்டாக அமையட்டும். பிள்ளைகளின் ஜெபம் கேளும் எங்கள் பிரியமான தந்தையே, ஆமேன்.